இந்த பகுதி சீரியலில் இருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப்பற்றிக் கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். இவ்வளவு அன்பாக Tamil நீ இருக்கிறதை பார்க்கையிலே நான் மாதத்துக்கு ஒரு கத்தி குத்து வாங்கலாம் போல இருக்குது என்று சிபீ கூறுவது உண்மையான அன்பிலா அல்லது இன்னமும் சிபீ நடிக்கிறானா என்று சொல்ல இயலாமல் இருக்கின்றது. சந்தேகத்தை வைத்திருப்போம். எல்லாம் சந்தோஷமாக அமைந்தால் சந்தேகத்தினை மறப்போம். உன்ற சொந்த அத்தைதானே, உன்னை தூக்கி வளர்த்தவதானே என்ற அம்மா, அப்போ இப்படித்தானே தோன்றும் உனக்கு என்று மனதுக்குள்ளே சொல்லி புழுங்கும் Tamil எப்போது வாயை விட்டு மனதார வெளியில் சொல்லும் சந்தர்ப்பம் வரும். அதற்கு சிபீ உண்மையானவனாக இருக்க வேண்டும். மீனாவா கொக்கா? மீனாவின் புரிந்துணர்வான புத்திமதியினை முதன்முறையாக பாராட்டிய அத்தை ஜனாம்மா. ஷொக்கில் உறைந்த மீனா, கணேசனின் குடும்பம், தமிழின் மொத்த குடும்பமே அவுட்டோஸில் வந்து தங்குவதற்காக ஜனாமாவால் கூட்டி வரப்பட்ட போது இதில் வீட்டுக்கார அம்மாதான் இப்போது தமிழின் அம்மாவாக இங்கு. எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை கேளுங்கள். நன்றி. சிபீ தனது காயத்தினை மறந்து எழும்பி நின்று கூத்தாடப் போகின்றான். தமிழின் குடும்பம் தங்களது அவுட்டோஸில் நிரந்தரமாக தங்கப் போவதனை இட்டு சிபிக்கு இந்த கணமே காயமே ஆறிவிடும். உண்மையாக தமிழை சிபீ காதலித்தால் இப்ப தெரியும் சிபிக்கு ஏற்பட்டது உண்மையான கத்திக்குத்தா என்று. உண்மையான கத்திக்குத்தும் காதலில் கூடுமென்றால் சந்தோஷந்தான். தமிழின் உண்மையான தாய் ஓடி ஒளிந்து விளையாடும் நிலைமை இப்போதைய சூழ்நிலைக்கு தேவைதான். ஏனென்றால் முதலாவதாக தமிழின் தகப்பன் மேலுள்ள களங்கம் அகற்றப்பட வேண்டும். அதன் பின்பு தமிழின் வீட்டு அம்மா தனது அம்மா இல்லை என்று சொல்லி ஆள்மாற்றம் செய்ய வேண்டும். இதனால் கொஞ்சமில்லை, மிகவும் பிரச்சனைகள் வரலாம். இதைவிட சிபிக்கு உண்மையாக தமிழின் அம்மா யார் என்று தெரியுந்தானே. அப்போ சிபீ சுகமாகிவிட்டால் வெளியால் வரவழிக்கிட வேண்டிய நேரம் கட்டாயம் வரும். அப்போது சிபீ அவுட்டோஸுக்கு போயே ஆவான். அப்போது சிபியிடம் Tamil என்னென்று இவவை தாங்கள் ஆள்மாற்றி வைத்துள்ளார்கள் என்றும் என்ன காரணத்தினை சிபியிடம் சொல்லப் போகின்றார்கள்? உண்மையினை சொல்லுவார்களா?
சிபீ உண்மையாக தமிழை விரும்புவனாக இருந்தால் இந்த விஷயத்தினை சொல்லலாம். அப்போ சிபியும் அதற்கு ஆதரவு கொடுப்பான். இல்லை, சிபீ தமிழை பழிவாங்குவதற்காகத்தான் இந்த ஆட்டம் ஆடுபவனாக இருந்தால் இதொரு முக்கிய துருப்பாக சிபிக்கு இருக்குமல்லவா தமிழினை வீட்டை விட்டு கலைப்பதற்கு. இதில் பொய் சொன்ன Tamil இப்படி என்னவெல்லாம் பொய் சொல்லி இருக்கின்றாவோ தெரியாது என்ற குற்றச்சாட்டுத்தான் முன்னுக்கு தெரியும். இதனால் பாதிப்பு அதிகமாக தமிழுக்குத்தான் வர சந்தர்ப்பம் உண்டு. இப்போதைக்கு தமிழை சிபீ உயிருக்குயிராக விரும்புகிறான் என்று வைத்துக் கொள்ளுவோம். அப்படியென்றால் Tamil விஷயத்தினை சொல்லுவாள். அப்போது பழிவாங்க நினைக்கும் சிபிக்கு மனம் மாறலாம். Tamil மீதான கொலைவெறி உண்மையான காதலாக மாறச் சந்தர்ப்பம் உண்டல்லவா? ஏனென்றால் தான் தமிழுக்கு மாமனின் மகன், Tamil தனக்கு அத்தை மகள் என்ற உறவு முறையினை புரிந்து கொள்ள சிபிக்கு சந்தர்ப்பம் வரலாம். இதனால் உறவு முறையானது உணர்வுபூர்வமாக உரிமையாகி வாழ்க்கையின் சொத்தாக மாறும். இதனால் அன்பும் பாசமும் அதிகமாகும் சிபிக்கு. வெண்பா சூட்டாகாது என்று திரும்ப திரும்ப சிபீ சொல்லுகையில், வெண்பாவும் உறவு முறையான பொண்ணுதானே, சிபிஐ வெண்பாவிற்கு மணமுடித்து கொடுப்போம் என்று அவர்கள் சிறு வயதிலிருந்து பெற்றோர்கள் சொன்னதினால் மட்டும் போதாது. அது சம்பந்தப்பட்ட சிபிக்கும் அந்த உள்ளுணர்வு வர வேண்டும். அதனை வலுக்கட்டாயமாக வர வைக்கவும் முடியாது. தானாக வளர்வதுதான் காதல். ஆனால் இங்கு வெண்பாவின் பெற்றோர்களின் குறியோ ஜனாமா கஷ்டப்பட்டு தேடிச் சேர்த்த சொத்தில்தான். அது மட்டுமல்லாமல் வெண்பாவும் சிபிதான் தனக்கு புருஷன் என்று சொல்லுகிறாவே ஒழிய அவவின் உள்ளத்தினால் அந்த வார்த்தைகள் வருவதாக இல்லை. அதாவது அவள் பெற்றோர்கள் தானே சொல்லி சொல்லி தன்னை வளர்த்தார்கள், சிபீ அத்தான் தனக்குத்தான் என்று. இதனை காதல் என்று சொல்லிவிட முடியாது. என்னவாக இருக்கும் என்று நீங்களே சொல்லுங்கள். இனி என்னதான் நடக்கலாம்? சிபீ எழுந்தோடி அவுட்டோஸுக்கு வரலாம். தமிழின் குடும்பத்தினை பார்ப்பதினால் தன்னில் உயிர்த்த உள்ளுணர்வினை தான் அனுபவிப்பதற்காக. அப்போது தமிழின் உண்மையான அம்மா அங்கு இருப்பா. இப்போதைக்கு ஒருவிதமான கன்ஃபியூஷனும் சிபிக்கு வராது. தமிழின் குடும்பம் அவுட்டோஸில் இருப்பது மீனாவுக்கும் அமுதாவுக்கும் கணேசனுக்கும் பிடிக்காது. இவர்களுடன் வெண்பாவும் சேர்ந்து கொள்ளுவா. இதனால் தினம் தினம் வாதைகளை தமிழின் குடும்பம் அனுபவிக்க வேண்டி வரலாம். இப்படி இருக்கையிலே Tamil ஒருதரும் இல்லாத சமயம் தனது அம்மாவை கூட்டிச் சென்று பிரகாஷை காட்டுவாவா? காட்டலாம். இதனால் சகோதர உணர்வுகள் இரத்த உறவின் சக்தி பிரகாஷை தட்டி எழுப்பும். தமிழின் அம்மா இப்போதைக்கு கணேசனுக்கும் மற்றவர்களுக்கும் ஒளித்திருப்பது நல்லதாகின்றது. ஏனென்றால் தமிழின் அம்மா வந்தால் சொத்து பரவலாகி விடலாம் அல்லவா? இது கணேசனன் கோவுக்கு பிடிக்காதே. ஆனால் தமிழின் வீட்டின் அம்மாவிற்கு வேறு யாராலும் ஆபத்து ஏற்படலாம். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டில் சொல்லுங்கள்.
எமது இந்த சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி, ஹைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review அண்ட் அனாலிசிஸினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.